நாற்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள், இந்த பெண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த மெனோபாஸ்க்கு முன்னாடி உண்டாகக்கூடிய மாற்றங்கள். மாற்றங்கள் நிறைய பெண்களுக்கு இது எதனால உருவாகுது அப்படிங்கிறதே தெரியல. ஒருவேளை அவங்க இது மெனோபாஸ் காலகட்டத்தில் உருவாகக்கூடிய ஒரு மாற்றம்னு தெரிஞ்சாலும் கூட இதற்கான தீர்வு என்ன இப்படிங்கிற ஒரு கேள்விதான் நிறைய பெண்களுக்கு இருக்கு. ஸோ பெரி மெனோபாஸ் இல்லை வந்து மெனோபாஸ் அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு உடல் அளவில் நிறைய மாற்றங்களும் மனதளவுலையும் நிறைய மாற்றங்களும் வந்து உண்டாகுது. அதில் மிக முக்கியமான மாற்றமாக இருக்கிறது பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது. அடுத்தது உடம்பு முழுவதும் திடீர்னு ஹீட் ஆகி வந்து வேர்த்து கொட்டுது. ஸோ மனதளவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கிறது, பீரியட்ஸ்க்கு முன்னாடி நிறைய இரிட்டேட்டடான ஒரு நிலையில் இருக்கிறது, ஞாபக மறதி வந்து இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப வந்து சென்சிட்டிவாக வந்து இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகமான மக்களை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை சேர்ந்த நெய் வந்து பயன்படுத்தும் போது மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மாற்றங்களை எளிதாக நம்ம கடந்து செல்லலாம். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்த மெனோபாஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய மெனோபாஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நாற்பத்தஞ்சு வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயதுக்குள்ள மெனோபாஸ் வந்து உண்டாகலாம் இந்திய பெண்களுக்கு. ஸோ இந்த மெனோபாஸ் உண்டாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடியே நமக்கு பெரிய மெனோபாஸ் காலகட்டம் வந்து உருவாகிடும். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு பீரியட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ வந்து நடக்கக்கூடிய நிலையாக இருக்கும். சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பீரியட்ஸ் வந்து ரெகுலராக மாதம் மாதம் வந்துடுது doctor, ஆனாலும் பத்து நாள் வரைக்கும் எனக்கு ப்ளீடிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பீரியட்ஸ் அப்போ இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு வலிகளே இருக்காது, ஆனால் இப்போல்லாம் எனக்கு வலி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம், இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது கரெக்டான சமயத்தில் வரலை அப்படிங்கிறதோ, இல்லை வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இல்லை குறைவான உதிரப்போக்கு இருக்கிறது, மாதவிடாய் காலகட்ட வலிகள் வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உண்டாக்குறதுக்கு நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன் தான் முக்கியமான காரணம். முக்கியமாக இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து குறையிறதுனால எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி கம்மியாகும் பொழுது உங்களுக்கு இந்த மாதவிடாய் வரக்கூடிய நாட்கள் வந்து கம்மியாகும். ஒருவேளை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட ஈஸ்ட்ரோஜனோட அளவு உடம்புல வந்து அதிகமாக இருக்குது, அதுதான் ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் எண்டோமெட்ரியத்தோட திக்கனிங் வந்து அளவில் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் அதிகப்படியான ப்ளீடிங் இருக்கும், நிறைய கட்டி கட்டியாக ப்ளீடிங் ஆகுது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கெல்லாமே காரணம் அந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி ஈஸ்ட்ரோஜன் வந்து டாமினன்ட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு உடல் எடையும் வந்து அதிகரிக்கலாம், முடி கொட்டுறது மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். அதே மாதிரி இந்த வெயிட் கெயின் அப்படிங்கிறது இடுப்பு பகுதி, தொடை பகுதியில் மட்டும் நிறைய வந்து வெயிட் போடலாம். ஸோ ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகளோ கூட வந்து இருக்கலாம். சிலருக்கு ஒவேரியன் சிஸ்ட் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள். அதே மாதிரி உடம்பு முழுவதும் திடீர்னு வந்து நல்லா ஹீட்டான மாதிரி ஆகி வேர்த்து கொட்டுது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து குறையிறது தான். ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைஞ்சுது அப்படின்னா நம்ம பிரெயினுக்கு போகக்கூடிய சில சிக்னல் வந்து நமக்கு சரியான அளவில் வந்து போகாது. அதாவது நம்ம பிரெயினோட ஹைப்போதலாமஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம உடம்புல ஹீட் எந்த அளவுக்கு இருக்கணும். ஒருவேளை ஹீட் ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னா உடனடியாக நமக்கு வியர்வையை உண்டாக்கி உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை குறைக்கக்கூடிய மெக்கானிசம் இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது ஹைப்போதலாமஸ் அப்படின்னு தான். நம்ம ஹைப்போதலாமஸ் பிட்யூட்ரி ஒவேரியன் ஆக்சிஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம பாடியில் ஹார்மோன்ஸுக்கு ஒரு சிக்னல் வந்து கொடுக்கும். அந்த ஹார்மோன்ஸ் மூலமாக அதுக்கு உடம்புல என்ன வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். பட் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைவாக இருக்கும் பொழுது உங்கள் உடம்போட ஹீட் எவ்வளோ அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு பிரெயினுக்கு கரெக்டான அளவில் வந்து போகாது. ஸோ திடீர்னு வந்து நமக்கு உடம்புல நிறைய ஹீட் இருக்கிற மாதிரியான ஒரு சிக்னல் பிரெயினுக்கு போகுதுன்னா நம்ம பிரெயின் என்ன பண்ணும், உடனடியாக நம்ம ஸ்கின்னுக்கு கீழே இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். அந்த மாதிரி அதிகப்படுத்துறதுனால ஸோ நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வியர்வை மூலமாக வெளியேறி உடம்போட ஹீட்டை குறைக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம் தான் இந்த ஹாட் ஃபிளாசஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த ஹாட் ஃபிளாசஸ் நடக்கும்போது உள்ளுக்குள்ளேயே நம்ம ஒரு ஹீட்டாக ஃபீல் பண்ணுவோம், பட் வெளியில நிறைய வியர்வையாக வந்து வெளியாகும். ஸோ இதற்கு காரணம் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து குறைவாக இருக்கிறது. நம்மளுடைய மருத்துவத்தில் இது வந்து பித்தம் அதிகரித்த நிலை அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம். இதே மாதிரி தான் மனதளவில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள். ஸோ ஏன்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் இது ரெண்டுமே குறையும் பொழுது நம்ம பிரெயினுக்கு ஃபீல் குட் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய இந்த செரட்டோனின், டோபமைன் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோட அளவு வந்து கம்மியாகும். ஸோ இதனால தான் இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் கோபப்பட மாட்டேன் doctor. ஹஸ்பண்ட் என்ன சொன்னாலும் ஓரளவுக்கு நான் அது என்ன காரணத்துக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுப்பேன். பட் இப்போது நானே அந்த விஷயத்துக்கு அதிகமான அளவுக்கு வந்து கோபப்படுறேன். கோபப்பட்ட பிறகு எதுக்காக கோபப்பட்டோம், இதுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோபமே பட மாட்டோமே, இந்த மாதிரியான ஒரு மனநிலையும் இன்னும் சொல்ல போனால் நிறைய கில்ட்டி கான்சியஸும் வந்து எனக்கு வருது doctor. ஸோ இதற்கு காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் குறைபாடுனால நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவு வந்து குறையிறது. ஸோ இந்த ஒரு நிலையில தான் நமக்கு மனதளவுலையும் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகுது. ஸோ இந்த மாதிரியாக இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது. ஸோ அது கூட வந்து அதிகப்படியான பீரியட்ஸ் ஆகிறதோ இல்லை குறைவான வந்து மாதவிலக்கு வந்து ஏற்படுறது, இது கூட உங்களுக்கு ஹார்ட் ஃப்ளாசஸும் மூட் ஸ்விங்ஸும் நிறைய இருக்குன்னா நான் சொல்லக்கூடிய இந்த சதாவரி சேர்ந்து நெய் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த சதாவரி அப்படிங்கிறது பெண்களுக்கே உருவான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூலிகை அப்படிங்கிறது வந்து நல்ல உடலுக்கு குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் இது அடாப்டோஜன் அப்படிங்கிற ஒரு எஃபெக்டும் வந்து இதில் இருக்குது. அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்புல அடாப்டேஷனை வந்து உருவாக்குறது. ஸோ அது ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். ஏன்னா நிறைய சமயங்களில் இந்த காலகட்டத்தில் பெண்கள் சொல்லக்கூடிய விஷயம், நான் வெள்ளிக்கிழமை வந்து வீட்டை வந்து கூட்டி வந்து ஒரு சுத்தம் பண்ணேன் doctor. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய வந்து நான் மாப்பெல்லாம் போட வேண்டியது இருந்தது. ஒரு நல்ல ஒரு திருவிழா காலமாக இருக்கக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் கூடுதலான ஒரு வேலையாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்ட மாதிரி உடம்பு டயர்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்குன்னா இதற்கேற்ற மாதிரி நம்ம உடம்பை அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நேச்சர் வந்து இந்த சதாவரிக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த சதாவரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜனும் வந்து இருக்குது. இந்த சதாவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீராய்டல் சாப்போனின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது சதாவரின் ஒன்னுலேருந்து ஃபோர் வரைக்கும் இந்த மாலிகூல்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து என்ன பண்ணும்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும். இது வந்து ஒரு நல்ல ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறதுனால நம்ம பிரெயினுக்கு தேவையான அந்த சிக்னல்ஸ்லாம் ப்ராப்பராக வந்து போகும். ஸோ அதே மாதிரி பாடியோட ஹீட் அப்படிங்கிறது ப்ராப்பராக வந்து பேலன்ஸ்டாக வந்து இருக்கும். மூட் ஸ்விங்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். மிக முக்கியமாக இந்த சதாவரி அப்படிங்கிறது வந்து நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஸோ நிறைய பெண்கள் எனக்கு தூக்கம் வந்து சரியில்லை, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து உடம்புல பித்தம் அதிகரிக்கிறதுனால தான் வரக்கூடியது. இந்த சதாவரி சேர்ந்த நெய் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது உடம்போட ஹீட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஈஸ்ட்ரோஜன் சப்போர்ட்டும் இருக்கிறதுனால மூட் ஸ்விங்ஸ் மாதிரியான பிரச்சனைகளும் வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த சதாவரி அப்படிங்கிறது நம்மளுடைய கட்டையும் வந்து ஹீல் பண்ணக்கூடியது. ஸோ வயிற்று பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மியூசின் செக்ரேஷனை வந்து அதிகப்படுத்தும். அந்த கோழையோட அளவை வந்து அதிகப்படுத்துறதுனால நமக்கு அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளும் வராது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ செரிமான கோளாறுகளும் நிறைய இருக்கும். வயிறு வந்து ப்ளோட்டடாக இருக்கட்டும், கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் வயிறு உப்புசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைகளை சதாவரி சேர்ந்த நெய் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம வயிற்று பகுதிக்கும் நல்ல ஒரு ஹீலிங் வந்து கிடைக்கும். இதன் மூலமாக அந்த ப்ளோட்டட்னஸ்லாம் வந்து குறையிறது, மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளும் முறையான ஒரு செரிமானம் வந்து உண்டாகும். அதே மாதிரி இந்த சதாவரி அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியையும் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடியது. நிறைய இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ்லாம் வந்து உண்டாகும். ரொமட்டாய்டு மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை தைராய்டு மாதிரியான பிரச்சனைகளோ உருவாகுது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது தான். ஸோ இந்த சதாவரி அந்த இம்யூன் சிஸ்டத்தையும் வந்து பேலன்ஸ்டாக வந்து வச்சுக்கும். இந்த சதாவரியை ஏன் நெய்யோட சேர்ந்து வந்து கொடுக்கணும்? ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் நெய் வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி பித்தத்தையும் வந்து இது சரி செய்யக்கூடியது. ஸோ இந்த நெய் அப்படிங்கிறது வந்து இந்த சதாவரியில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்களை ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் கொண்டு போகிறதுல மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. இது எப்படின்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு காரில் போகிற மாதிரி அந்த காரோட ஒரு எஃபெக்ட், ஒரு வெஹிக்கிள், ஸோ அந்த ஒரு எஃபெக்ட் வந்து நம்ம கீயோட சேர்ந்து சதாவரி வந்து எடுத்துக்கும் பொழுது நம்ம செல்களுடைய மேல் உறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேட் லேயர் தான், கொழுப்புனால ஆன ஒரு லேயர் தான். ஸோ இந்த கொழுப்போடு சேர்ந்த அந்த சதாவரி, அதாவது அந்த கீயோடு சேர்ந்த அந்த சதாவரியோட மூலக்கூறுகள் வந்து ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் போகிறதுனால நம்ம அளவில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலும் போதும், அதனுடைய எஃபெக்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதற்காக தான் நம்ம இந்த சதாவரியை நெய் சேர்த்து வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த சதாவரி நெய்யை எப்படி எடுத்துக்கணும்? ஸோ இந்த சதாவரி நெய்யை காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட சேர்த்து வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ இந்த சதாவரி நெய் வந்து என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க ஸ்ரீ கேர் கிருத்தமாக நம்முடைய மருத்துவமனையில் வந்து கிடைக்குது. அந்த ஸ்ரீ கேர் கிருதமும் வந்து இன்னும் சில மூலிகைகளோட, பெண்களுக்கான ஸ்பெசிஃபிக்கான சில மூலிகைகளோட சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு கலவை தான். இந்த ஸ்ரீ கேர் கிருத்தையும் காலையில் வெறும் வயிற்றுல நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட சேர்த்து எடுத்துக்கும் பொழுது பீரியட்ஸ் அப்போ உண்டாகக்கூடிய வலிகளும் வந்து குறையும். அதே மாதிரி ஸோ மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மாதவிடாய் கோளாறுகள், ஹார்ட் ஃப்ளாஷஸ் மாதிரியான பிரச்சனைகள், மிக முக்கியமாக மனதளவில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், இந்த வகையான பிரச்சனைகளை எல்லாமே நம்ம எளிதாக வந்து கடந்து போயிடலாம். இது கூட எளிமையான சில உடற்பயிற்சிகளையும் உணவு முறை மாற்றங்களையும் வந்து கொண்டு வரும் பொழுது இந்த மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இல்லாமல் எளிதாக அதே சமயத்தில் ஆரோக்கியமான ஒரு நபராகவும் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் நிறைய பெண்கள் வந்து நாற்பது வயது வரைக்கும் என்னுடைய உடலுக்கான ஒரு உணவு முறைகளையோ இல்லை மனதுக்கான சில பயிற்சிகளையோ நான் வந்து ஃபாலோ பண்ணதே இல்லை doctor, ஸோ இப்போ தான் கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டாக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்திட்டு ஸோ உங்களுக்கான உணவு முறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க, சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரியான செயல்முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது கூட இந்த ஸ்ரீ கேர் கிருத்தம் வகையான மருந்துகளையும் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இந்த மெனோபாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எளிமையாக கடந்து போயிடலாம். ஸோ இன்னைக்கு மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய ஹார்ட் ஃப்ளாஷஸ், அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸு, அதிகப்படியான உதிரப்போக்கு உண்டாகிறது, ப்ரீமென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ், மனதளவில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், இதற்கான காரணங்கள் என்ன, சதாவரி சேர்ந்த நெய் இதை எப்படி சரி பண்ணுறது, இல்லை சதாவரியை வந்து என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்ரீகேர் கிருதத்தை எப்படி எடுத்துக்கலாம், இந்த விஷயங்களை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் வாரம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem.
Doctor Mary Kalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mobisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.